வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிராவது வருஷம் மே மாதம் பத்தொம்போதாம் தேதி. இயக்கம் S J Suryah, direction S J Suryah, கதை எஸ்ஜே சூர்யா, இசை தேவா, தயாரிப்பு ஏஎம் ரத்தனம் அவரோட தயாரிப்பில் விஜய், ஜோதிகா, மும்தாஜ், சில்பா செட்டி, விவேக், அவர் பேர் அது விஜயகுமார், நிழல்கள் ரவி மற்றும் பலர் நடித்து மே மாதம் பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரம் வருஷம் வெளிவந்த குஷி அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, குஷி படத்தோட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா. அவருக்கு இதான் முதல் படம்னு நினைக்கிறேன். ஒரு வாலிபனாக ஒரு இளைஞராக வந்து பார்த்துக்கிட்டா அவர் அவர் டைரக்ஷன் பண்ண முதல் படம் இந்த படம் தான். அந்த படத்தை எடுக்க முன்ன இந்த படத்தை வெளியே வந்தோடனே குஷி படத்தில் என்ன கதை இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து பார்த்தா அந்த குஷி படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு விஜய் சார் விஜய் சாரை பற்றி கேட்கும்போது அந்த படத்தில் கதைன்னு என்ன இருக்குன்னு தெரிலங்க எனக்கு. ஆனால் எஸ்ஜே சூர்யான ஒரு மனுஷன் இருக்கான், அந்த மனுஷன் கதை சொல்கிற விஷயம் விஷயம் வந்து பார்த்துக்கிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவர் ஸ்டோரி நரேஷன் வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். அவர் ஸ்டோரி நரேட் பண்ணுறதுலேயே நான் வந்து பார்த்தா விழுந்துட்டேன், அந்த இதுக்காண்டியும் நான் வந்து பார்த்த படத்தை படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டேன் அப்படிங்க. அப்படி அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா கதையை சொல்லலில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா மிக சிறப்பான ஆளுங்கிறத படத்தில் மட்டும் இல்லை, ரியலில் மட்டும் இல்லை, படத்தையும் காட்டியப்ப அப்படி. படத்தோட கதை என்னென்னா ரொம்ப சிம்பிள் கதை தானுங்க. எங்கேயோ ஒரு ஊரில் இந்து குடும்பத்தில் பிறக்கிற ஒரு பையன், எங்கேயோ ஒரு ஊரில் கிறிஸ்டின் குடும்பத்தில் ஒரு பிறக்கிற ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணுமே வந்து பார்த்தா எதை எதிர்பாராதமாக எதாச்சியாக பார்க்குறாங்க. எதாச்சியாக பார்க்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டா காதல் மலருது. அந்த காதலுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டா சில மோதல்கள், அந்த மோதலுக்கு பின்னும் மலர துளிர் மறுபடியும் துளிரோட காதல், அந்த காதல் கடைசியில் கை குடிச்சா இல்லையா அப்படிங்கிறத அந்த படத்தோட மீதி கதை. படத்தில் எஜ்ஜி இவர் வந்து நம்ம சூர்யா சூர்யானே வருது அவர் பேர் வந்து விஜய் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு கல்லூரி மாணவனாக வர அப்படி. நம்ம ஜோதிகா வந்து பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து பார்த்துக்கிட்டோன்னா படிக்கிறதுக்காண்டி நம்ம மெட்ராஸுக்கு வந்து பார்த்தா படிக்க வராங்க. அங்கே படிக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காலேஜ் ஒரே கோர்ஸுங்கிறனால ஒரே கிளாஸுங்கிறதுனால ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்து நட்பு ஏற்படுது. அந்த நட்பு நாளடைவில் காதலாக மாறப்படுது. அந்த காதலாக காதலாக ஏற்படுறதுக்கு காரணம் ஜோதிகாவோட ஃப்ரெண்டும் நம்ம விஜயோட ஃப்ரெண்டும் லவ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தூது புறாவாக போகிறாங்க.
இந்த தூது போகிற ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டா காதலில் கா காதலை வந்து காதலில் வந்து பார்த்தா நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த காதல் கை கூடுற சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எக்ஸாமுக்கு மேலே மொட்டை மாடியில் படிக்கும்போது பார்த்துக்கிட்டோன்னா ஏதோ ஒரு இதுலேருந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் காற்றடிக்கும் போது அவங்களோட இடுப்பு வந்து பார்த்தா தெரியும். அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம விஜய் பார்த்துட்றா அப்படி இதை ஜோதிகாவும் கவனிச்சிட்றாங்க. அதை கவனித்த உடனே அவங்களுக்கு வந்து சண்டை ஏற்படுது. சண்டை ஏற்படனே நீ என்னை காதலிக்கிறியான்னு கேட்ட உடனே நான் உன்னை காதலிக்கல அப்படின்னு நானும் உன்னை நானும் இடுப்பு பார்க்கல அப்படின்ட்டு அந்த இடத்த அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சு போயிடுது. சிம்பிளாக சாரி கேட்க வேண்டிய விஷயம். ஆனால் ஈகோங்கிறனால வந்து பார்த்தா உண்மையை மறுத்ததுனால அங்கே வந்து பார்த்துக்கிட்டா அந்த மோதல் ஏற்பட்டுருது. அந்த மோதல் வந்து பார்த்தா காதலை பிரிச்சு போடுது. பின்னாலே பார்த்தா அவங்க ரெண்டு பேத்துக்கு உண்டான காதல் வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் பிரியும் போது அவங்க ரெண்டு அந்த ரெண்டு பேரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தா அவங்களோட காதலை வளர்க்குறதுக்காண்டி இவங்க வந்து பார்த்துக்கிட்ட மறுபடியும் ஓடுறாங்க. இவங்க ஓடும்போது பார்த்தா அந்த காதல் மறுபடியும் உங்களுக்குள்ள வந்து பார்த்தா முன்னேற்றம் அடையுது. அந்த முன்னேற்றமான காதல் அந்த மோதலை தாண்டி இந்த அவங்களோட காதல் ஜெயிக்குது. ஜெயிச்சா இல்லையா அப்படிங்கிற கதை. படத்தில் நம்ம விஜய் சார் பார்த்துக்கிட்டோன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளம் இளம் நாயகன் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இளமைக்கு உண்டான காலேஜுக்கு உண்டான இடிப்பு, துடிப்பு, நடிப்பு எல்லாமே வந்து பார்த்தா அவர்கிட்ட அற்புதமாக இருந்துச்சு. அந்த காலேஜுக்கு உண்டான தோட்டமும் அற்புதமாக இருக்கும். படத்தில் வரக்கூடிய பாடல்கள் அனைத்துமே வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எஸ் ஜே சூர்யா வந்து பார்த்துக்கிட்டா அவரோட கதையை சொல்லியில் வந்து பார்த்துக்கிட்டா அவர் எப்படிப்பட்ட ஆள், நான் எப்படிப்பட்ட பையன் அப்படிங்கிறத அவரோட கதையை வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜய் விஜய் மூலமாக நம்ம தெளிவுபடுத்தணும். அப்படி ஜோதிகா கதை நாயகியாக வந்திருந்தாங்க. அவங்க நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்த இதுக்கு உண்டான தோற்றம் அவங்க வந்து பார்த்துக்கிட்டா அவங்க பேசுகிறது வைக்கலாம் பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். மும்தாஜுங்கிறவங்க ஒரு படத்துக்கு வந்து பார்த்தா ஒரு கிளாமருக்காண்டி படத்தை கொண்டு வந்துருப்பாங்க. அவங்க வந்து வந்து பார்த்துக்கிட்டனா இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டனா அவங்க அந்த கட்டிப்பிடி கட்டிப்பிடி சாங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து பார்த்துக்கிட்டனா இந்த சாங்காக இருந்தாலும் அந்த படத்துக்கு தேவையான சாங்காக தான் இருந்துச்சு. அவங்க ஜோதிகா சாரி ஜோதிகாவுக்கும் சூரிய விஜய் விஜய்க்கு வந்து பார்த்தா மறுபடியும் காதல் மறுபடியும் பிரிஞ்சு போன காதல் கை கூடுறதுக்கு காரணமே நம்ம மும்தாஜ் தான். மும்தாஜ் இல்லைன்னா அவங்களோட காதல் பிரிஞ்சு சேர்ந்துருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோ மும்தாஜ் நடிப்பு அதிகமாக சூப்பராக இருக்கும். படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா படம் முழுக்கவே வந்து பார்த்துக்கணும் விஜயோட ஃப்ரெண்டாக வர நம்ம விவேக் அவரோட காமெடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய இடத்துல வந்து பார்த்தா படத்தை கை கொடுத்துச்சு. கை கொடுத்துச்சோ இல்லையோ கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி இருக்கும். அது போக எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டனா ஒரு நண்பன் வேணும், ஃப்ரெண்டு வேணும், படத்தை வந்து பார்த்தா ஒருமே கொண்டு போயிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் காமெடி அள்ளி தூணா மட்டும் படம் ஓடுகிறத புரிஞ்சுக்கிட்டு அங்கங்கே காமெடியை தூவி படத்தை வந்து பார்த்தா மெருகேற்றிருப்பார் நம்ம எஸ் ஜே சூர்யா. அதுபோக படத்தோட பின்னணி இசை தேவா. படத்தில் வந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து படமுமே அற்புதமான பாடல்கள். எல்லா பாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தா தேவா வந்து பார்த்தீங்கன்னா தேனிசை தென்றல், மெல்லிசை தேனிசை தென்றல் தேவான்னு சொல்லுவாங்கள்ல, அவரோட பாடல் எல்லாமே பார்த்தா அற்புதமாக இருக்கும். படத்தோட ஒளிப்பதிவு வந்து பார்த்துக்கிட்டோன்னா தேனியில் வந்து பார்த்தா ஜோதி கண்டக்ஷன் பண்ணுற சீன்லாம் பார்த்தா தேனியை வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த அருவியெல்லாம் காட்டும்போது அவ்வளோ அற்புதமாக ஒளிப்பதிவு இருக்கும்.
எஸ் ஜே சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஆளுங்கிறத அவரோட கதை செல்லிங்கில் படத்தை வந்து பார்த்தா எங்கேயுமே தொய்வில் கொண்டு வர ஒரு நூற்றி எழுபது நிமிஷம் கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டா ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பக்கம் படம் ஓடுது. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா படம் போரே அடிக்காமல் அந்த ஒரு இதுலேயே வந்து பார்த்தா கொண்டு போயிருப்போம் அப்படி. அதுதான் எஸ்ஜே சூர்யாவோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. படம் வந்து பார்த்தா எங்கேயுமே நமக்கு வந்து பார்த்தா போர் அடிக்காமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தா எஸ்ஜே சூர்யா படத்தை ஜாலியாக கொண்டு போயிருப்போம் அப்படி. நடிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தா விஜய் ஆகட்டும், ஜோதிகா ஆகட்டும், படத்தில் அந்த மும்தாஜ் ஆகட்டும், சில்பா செட்டி ஒரு சில கேரக்டர் வந்தாலும் சட்டுன்னு செட்டில் போயிருப்பாங்க, சட்டுன்னு பட்டுன்னு போயிருப்பாங்க. விவேக்கோட நடிப்பு சூப்பராக இருக்கும். உங்கள் ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெண்டாக வர ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் நடிப்பு நல்லா அற்புதமாக இருக்கும். நிழல்கள் ரவியும் விஜயகுமாரும், நிழல்கள் ரவிங்கிறவர் நம்ம விஜய்க்கு அப்பாவும், விஜயகுமார் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஜோதிகாவுக்கு அப்பா வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் யதார்த்தமாக நடிப்பு கொடுத்துருப்பாங்க. நம்ம விஜயகுமார் சாரும் விஜயும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா பைக்கில் காரில் போகிற சீன் ஒரு சீன் இருக்கும். அது வந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு நினைக்க பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருது. அந்த சீனை அவர் எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த ஈகோ காமெடியை வச்சு எடுத்திருப்பாங்க. அது அற்புதமாக இருக்கும். அது இப்போ வரைக்கும் எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் யாரெல்லாம் பார்க்கணுன்னா, ஈகோனால இன்றைக்கி காதல் எப்போல்லாம் முடியுது, எப்போல்லாம் முறியுது, அந்த ஈகோங்கிறது எப்பேற்பட்ட ஒரு பெரிய முறிவு ஏற்படுத்தும் காதல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஈகோ விட்டு கொடுத்தாவே காதலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அந்த படத்தோட மீதி ஒரு கருத்தாகவே இருக்கும். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு இல்லை, பார்த்தவங்க உங்களுக்கு என்ன இந்த படத்தை பிடிச்சிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக் தான் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தா ப்ரொமோஷன் பண்ணும் யூடியூப் அல்காரிதம். அதனால் நீங்கள் அந்தளவுக்கு அதிகமாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.